இந்த வீடியோவில் நம் வேதாகமத்தில் இருக்கின்ற நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இருக்கின்ற பதினைந்து நீதிமொழிகளுக்கு ஈடாக இருக்கின்ற வேதாகம சம்பவங்கள் பற்றியும் இந்த நீதிமொழிகள் எந்த வேதாகம நபருக்கு பொருந்துகின்றது என்பதை பற்றி வசன ஆதாரங்களுடன் பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து ஒன்று வசனத்தில் வருகின்றது. இதற்கு ஏற்ற எடுத்துக்காட்டு யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி நாலு வசனங்களில் வருகின்ற மோசேயின் மாமனாகிய எத்ரோ என்பவர்தான். மோசேயின் மாமனாகிய எத்ரோ மோசேயிடம், நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல, நீரும் உம்மோடே இருக்கின்ற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள், இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராக இதை செய்ய உம்மாலே கூடாது. இப்போதும் என் சொல்லை கேளும், உமக்கு ஒரு ஆலோசனை சொல்கின்றேன் என்று ஜனங்கள் எல்லாருக்குள்ளுமாக தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கின்றவர்களுமாக திறமையுள்ள மனிதர்களை தெரிந்து கொண்டு அவர்களை அதிபதிகளாக ஏற்படுத்தி அவர்கள் ஜனங்களை நியாயம் விசாரிக்கும்படி ஏற்ற சமயத்தில் மோசேக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். இரண்டாவதாக, தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கின்றது கபடம் என்று நீதிமொழிகள் பனிரெண்டு இருபது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான எடுத்துக்காட்டு எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தில் வருகின்ற ஆமான் என்பவன்தான். ஆமான் மொர்தேகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானான். ஆனாலும் மொர்தேகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது. மொர்தேகாயின் ஜனங்கள் இன்னாரென்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியினால் அகாஸ்வேருவின் ராஜ்யமெங்கும் இருக்கின்ற மொர்தேகாயின் ஜனமாகிய யூதரை எல்லாம் சங்கரித்து கொலை செய்யும்படி அவன் வகை தேடினான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக, தன் கூட்டை விட்டு அலைகின்ற குருவி எப்படி இருக்கின்றதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகின்ற மனுஷனும் இருக்கின்றான் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு சரியான எடுத்துக்காட்டு ஒன்னு சாமுவேல் பத்து ஆறு, இருபத்தி எட்டு ஏழு எட்டு, முப்பத்தி ஒன்னு மூன்று நாளில் வருகின்ற சவுல் ராஜாதான். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் என்று சவுலை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுபோக சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி அஞ்சனம் பார்க்கின்ற, அதாவது குறி சொல்லுகின்ற ஒரு ஸ்திரீயை நோக்கி அவளிடம் போய் விசாரிப்பேன் என்று கூறுகின்றார். ஆண்டவரை விட்டுவிட்டு அவரிடம் என்ன செய்வது என்று கேட்பதை விட்டுவிட்டு ராத்திரியிலே அந்த ஸ்திரீயினிடத்தில் சென்று அஞ்சனம் பார்த்து எனக்கு குறி சொல் என்று கூறுவதை பார்க்கின்றோம்.
கடைசியில் சவுலுக்கு விரோதமாக யுத்தம் பலத்து சவுல் வில் வீரர்களின் மூலம் மிகவும் காயப்பட்டு தனது ஆயுததாரியை நோக்கி, இந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு உன் பட்டயத்தால் உருவி என்னை குத்தி போடு என்று கூறி, அவன் அப்படி செய்ய மாட்டேன் என்று கூறியதினால் சவுல் தனது பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்து பரிதாபமாக மரித்து போனார் என்று பார்க்கின்றோம். நான்காவதாக, பிறனை முகஸ்துதி செய்கின்றவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கின்றான் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ஐந்து வசனத்தில் வருகின்றது. இதற்கு சரியான சிறந்த எடுத்துக்காட்டு நம் அனைவருக்கும் பிடித்தமான தாவீதுதான். ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களில் தாவீது உரியாவிடம் பேசும் உரையாடலை நாம் பார்க்கின்றோம். யுத்தத்திலிருந்து வந்த உரியாவை வீட்டிற்கு செல் என்று தாவீது பலவந்தம் பண்ணி வீட்டிற்கு அனுப்பி வைத்தும் கூட உரியா வீட்டிற்கு செல்லாமல் அங்கேயே படுத்து கொண்டு விட்டார். ஆனாலும் கூட அவனை எழுப்பி புசித்து குடிக்கிறதற்கு அழைத்து அவனை தாவீது வெறிக்க பண்ணினார். அடுத்ததாக ஒரு நிருபத்தை எழுதி கொடுத்து அனுப்பி கடைசியில் போர் முகத்திலேயே உரியாவை நிறுத்தி அவரை வெட்டுண்டு சாகும்படியாக ஒரு சூழ்ச்சி செய்து முகத்திற்கு முன்பாக முகஸ்துதி செய்துவிட்டு அவனது காலுக்கு வலை விரித்ததை தாவீது சரியாக செய்தார். ஐந்தாவதாக, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு எடுத்துக்காட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாலிபன் தன்னிடம் வந்து கேள்விகளை கேட்டபோது அவர் உன்னிடம் உள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடு என்று சொல்லியவுடன் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் அந்த பணக்கார வாலிபன் திரும்பி செய்துவிட்டதுதான் இதற்கு எடுத்துக்காட்டு. ஆறாவதாக, கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது என்று நீதிமொழிகள் பதினொன்று நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு சரியான எடுத்துக்காட்டு லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வசனத்தில் வருகின்ற லாசரு ஐஸ்வர்யவான் சம்பவம். இந்த சம்பவத்தில் ஐஸ்வர்யவான் பாதாளத்தில் வேதனைப்படுகின்ற போது அவருடைய ஐஸ்வர்யம் அவரை காப்பாற்றவில்லை. ஏழாவதாக, தன் வழக்கிலே முதல் பேசுகின்றவன் நீதிமான் போல் காணப்படுவான், அவன் அயலானோ வந்து அவனை பரிசோதிக்கின்றான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு பதினேழு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஒன்னு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஏழு வசனங்களில் வருகின்ற வேசியான இரண்டு ஸ்திரீகள் பற்றிய சம்பவம்தான். சாலமோன் ராஜாவுக்கு முன்பாக இரண்டு வேசியான ஸ்திரீகள் வந்து தங்களது ஒரு பிள்ளை இறந்து போனதை தெரிவித்து இந்த பிள்ளை யாருக்கு சொந்தம் என்று சாலமோனிடம் நியாயம் கேட்டபோது முதல் பேசிய பெண் நீதிமானைப் போல பேசினாலும் கூட சாலமோன் அதை பரிசோதித்து அந்த குழந்தை அந்த இரண்டு பெண்களில் யாருக்கு சொந்தம் என்பதை சரியாக கணித்து கூறியதை பார்க்கின்றோம். எட்டாவதாக, திருவசனத்தை அவமதிக்கின்றவன் நாசமடைவான் என்று நீதிமொழிகள் பதிமூணு பதிமூணு வசனத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான எடுத்துக்காட்டு ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூணு முதல் இருபத்தி ஆறு வசனங்களில் வருகின்ற லோத்தின் மனைவிதான்.
பின்னிட்டு திரும்பி பார்க்காதே என்று தேவனுடைய வார்த்தை அவளுக்கு சொல்லப்பட்ட போதிலும் கூட தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாக மாறியதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? ஒன்பதாவதாக, பிரிந்து போகின்றவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கின்றான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்று வசனத்தில் வருகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டு லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபது வசனங்களில் வருகின்ற இளைய குமாரன் பற்றிய கதைதான். அவன் தனது தகப்பனை விட்டு பிரிந்து செல்லும்படி தனது சொத்துக்களை எல்லாம் பிரித்து வாங்கிவிட்டு தனது இஷ்டத்தின்படி வாழுவதற்காக, தனது இச்சையின்படி செய்வதற்காக அவன் செய்ததை பார்க்கின்றோம். பத்தாவதாக, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி தேவன் செய்வார் என்று நீதிமொழிகள் பதினாறு ஏழு வசனத்தில் வருகின்றது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனத்தில் வருகின்ற ஈசாக்கு என்பவர்தான். ஈசாக்குக்கு எதிரியாக இருந்த அபிமெலேக்கும் அவரது சிநேகிதர்களும் ஈசாக்கை பார்த்து, நிச்சயமாக கர்த்தர் உம்மோடே கூட இருக்கின்றார் என்று நாங்கள் கண்டோம். நாங்கள் உம்மை தொடாமல் உமக்கு நன்மையே செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீங்களும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சத்துருக்களே அவரை குறித்து சொல்வதை பார்க்கின்றோம். பதினோராவதாக, வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் தேவை. மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே வேதனை என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று வசனத்தில் சொல்கின்றது. இதற்கு எடுத்துக்காட்டு ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வசனத்தில் வருகின்ற தாவீது மற்றும் சவுல் என்பவர்கள்தான். தாவீது அந்த ராட்சசனாகிய பெலிஸ்தியனை கொன்றுவிட்டு திரும்பி நாட்டுக்கு வந்தபோது ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலுமிருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு வந்து மேளங்களோடும் கீத வாக்கியங்களோடும் சந்தோஷமாகிய சவுல் ராஜாவுக்கு எதிர்கொண்டு வந்தனர். ஆனால் இப்படியாக அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், ஆனால் தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்களாம். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம், எனக்கோ ஆயிரம் கொடுத்து விட்டார்களா, இன்னும் ராஜாங்கம் மாத்திரம்தான் அவனுக்கு குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த நாள் முதல் கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாக பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பனிரெண்டாவதாக, மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் என்று நீதிமொழிகளில் பார்க்கின்றோம். இதற்கு சரியான எடுத்துக்காட்டு தானியேல் நான்காம் அதிகாரத்தில் வருகின்ற நேபுகாத்நேச்சார்தான்.
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கி போனது. மனுஷரிலிருந்து நீ தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாக இருக்கின்றவனுக்கு அதை கொடுக்கின்றார் என்பதை நீ அறிந்து கொள்ள மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகின்றது என்று அந்த வார்த்தை சொல்லியதை பார்க்கின்றோம். அதே போல இந்த நேபுகாத்நேச்சார் மாடுகளைப் போல புல்லை மேய துவங்கினார். அதற்கு பின்பு கர்த்தர் யார் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். பதிமூன்றாவதாக, நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான் என்று நீதிமொழிகள் பதினொன்று எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தானியேல் ஆறு நாலு முதல் ஏழு, பத்து முதல் பதினாறு, பத்தொன்பது முதல் இருபத்தி நாலு வசனங்களில்தான். அரண்மனையில் இருந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை குற்றப்படுத்தும்படி வகை தேடினார்கள். ஆனால் தானியேல் மீது அவர்களால் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தானியேல் உண்மையுள்ளவராக இருந்தபடியினால் இப்படி நடந்தது. தானியேலை தேவனை பற்றிய வேத விஷயத்தில் மட்டுமே குற்றப்படுத்த முடியும் என்று அவர்கள் கண்டுபிடித்து விட்டனர். ஆகவே ராஜாவை தவிர முப்பது நாள் யாரையும் தொழுது கொள்ளக்கூடாது என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தனர். ஆனால் தானியேல் அதற்கு செவி கொடுக்கவில்லை. தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார். அதனால் அவரை தூக்கி சிங்கங்களின் கெபியில் போட்டாலும் கூட தேவன் அவரை சிங்கத்திற்கும் கூட காப்பாற்றினார் என்று பார்க்கின்றோம். கடைசியில் தானியேல் மீது குற்றம் சாட்டிய மனுஷரை எல்லாம் ராஜா கொண்டு வர செய்து அவர்களையும் அவர்கள் குமாரர்களையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்க கெபியிலே தூக்கி போட்டுவிட்டனர். ஆனால் அவர்கள் அந்த சிங்க கெபிக்கு போய் சேரும் முன்பாகவே சிங்கங்கள் அவர்கள் மீது பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது என்று பார்க்கின்றோம். பதினான்காவதாக, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம் என்று நீதிமொழிகள் பதினைந்து பதினாறு வசனத்தில் வருகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டு ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஏழு வசனங்களில் வருகின்ற கேயாசி என்பவர்தான். தீர்க்கதரிசியாகிய எலிசாவின் வேலைக்காரனாகிய கேயாசி என்பவர் எலிசா நாகமான் கொடுத்த பரிசுகளை வாங்காமல் விட்டுவிட்டபடியினால் அவருக்கு பின்பாக ஓடி அவர் கையிலே ஏதாவதும் வாங்கிவிடுவேன் என்று சொல்லிவிட்டு பின்தொடர்ந்தார். நாகமானிடம் அந்த பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு எலிசாவிடம் வந்து நான் எங்குமே போகவில்லை என்று பொய்யை கூறினார். இதன் விளைவு என்ன தெரியுமா? நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றென்றைக்கும் பிடித்திருக்கும் என்று எலிசா தீர்க்கதரிசி அவனை சபித்து விட்டார். கடைசியாக அவன் குஷ்டரோகியாக மாறிவிட்டான் என்று பார்க்கின்றோம்.
கடைசியாக பதினைந்தாவதாக, ஏழைகளுக்கு நியாயத்தை உண்மையாக விசாரிக்கின்ற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினாலில் பார்க்கின்றோம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு ரூத் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் பனிரெண்டு வசனத்தில் வருகின்ற போவாஸ் தான். இந்த போவாஸ் என்பவர் ரூத்தை குறித்து தனது வயல்வெளியில் வேலை பார்க்கின்ற மனுஷர்களுக்கு கட்டளையிட்ட சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வருகின்ற இந்த நீதிமொழிகளுக்கு ஈடான பல வேதாகம சம்பவங்கள் நமது பைபிளில் இருக்கின்றது. வெறும் பதினைந்தை மட்டும்தான் நான் கூறியிருக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது நீதிமொழிகளுக்கு இணையான வேதாகம சம்பவங்கள் தெரிந்தால் அல்லது அந்த நீதிமொழிகளுக்கு ஏற்ப இந்த வேதாகம நபர் இருக்கின்றாரே என்று நீங்கள் நினைத்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த ஆதரவை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம பின்னணி வரலாற்று தகவல்களையும் தெரிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.